வணக்கத்துடன் pepper and salt news என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று ஒரு பிரதான களத்தோடு தான் உங்கள் முன்னால் நான் அமர்ந்திருக்கின்றேன். காரணம், அரசு சார்ந்தவர்கள் திடீர் திடீரென்று அவர்கள் அறிவிக்கக்கூடிய அறிவிப்புகள், குறிப்பாக இயக்கத்தை சார்ந்தவர்கள் மீள் உருவாக்கம் காண்கிறார்கள் என்கின்ற தோற்றத்தை உருவாக்குவதற்கு அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய முயற்சிகள், இது எதனை மையப்படுத்தி இந்த முயற்சிகள் எடுக்கப்படுகின்றது? சமீபத்தில் நேற்று முன்தினம் ஒருவர் கைது செய்யப்பட்டதாக குறிப்பிடுகின்றார்கள். 30 வயது மதிக்கத்தக்க அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவர் கைது செய்யப்பட்ட பொழுது அவருடைய கையிலே இருந்த பொருட்கள் என்று சிலவற்றை குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் அந்த பொருளை அவருடைய கையிலே கொடுத்தது யார், எதற்காக அவருடைய கையிலே அந்த பொருளை கொடுத்தார்கள் போன்ற விடயத்திற்கான பதில்களை அரசு சொல்லவில்லை. அப்படி என்றால் இதன் பின்னணியில் இருக்கக்கூடிய ரகசியங்கள் என்ன? இவைகளை குறித்து நாம் ஆய்வு செய்ய வேண்டிய ஒரு களமும் ஒரு கட்டாயமும் இருக்கக்கூடிய காரணத்தினால் அவைகளை மையப்படுத்திய கருத்துகளோடு இந்த காணொலிக்குள் நான் பயணிக்க இருக்கின்றேன். எங்களுடைய இந்த வலையொலிக்கு புதிதாக வரக்கூடிய தோழர்கள், நண்பர்கள், நீங்கள் உங்களுடைய வலையொலியாக இந்த வலையொலியை மாற்றிக்கொள்ளுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களை வந்து அடைவதற்கான ஒரு களத்தை எட்டும். தற்பொழுது நான் செய்தியின் வீரியத்திற்குள் செல்லலாம் என்று நான் நினைக்கின்றேன். நேற்று ஊடகங்களில் ஒரு செய்தி மிக முதன்மையான ஒரு செய்தியாக பதிவாகி இருந்தது. அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருந்த விடயம் மிக நாம் அனைவருமே அறியக்கூடிய ஒரு விடயம் என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். இளைஞர் ஒருவர் கொழும்பு பகுதியில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கைது செய்யப்பட்டிருக்கக்கூடியவருடைய கையிலே இருக்கக்கூடிய பொருட்கள் என்று போதைப் பொருட்கள், இன்னும் ஆயுதங்கள் போன்றவற்றை மையப்படுத்திய செய்திகளை அந்த செய்தி குறிப்பு குறிப்பிடுகின்றது. அப்படி குறிப்பிடுகின்ற செய்தி குறிப்பில் ஏதோ ஒரு பெரிய ஒரு பிழையை செய்வதற்காக அல்லது ஒரு பெரிய தவறை செய்வதற்காக திட்டமிட்டு அந்த நபர் கொழும்பிற்கு வந்திருக்கிறார் என்பதாகத்தான் அந்த ஊடக செய்திகள் எடுத்து வைக்கின்றன. உண்மையிலே அந்த நபர் கையிலே ஆயுதங்களோடும் போதைப் பொருட்களோடும் கொழும்பிற்கு சென்றாரா என்கின்ற கேள்வி எழும்புகின்றன. அரசை பொறுத்த மட்டில் சுமார் 16 ஆண்டுகளாக அவர் புனரமைக்கப்பட்ட அந்த இயக்கத்தில் சார்பில் புனரமைக்கப்பட்டு விடுதலை செய்யப்பட்டவர்களுடைய அடிப்படையில் அவர் விடுதலை ஆனவர் என்கின்ற ஒரு கருத்தை பதிவிடுகின்றார்கள். எனவே 16 ஆண்டுகளாக எந்தவித தவறுகளையும் செய்யாத அந்த இளைஞர் தற்பொழுது அந்த தவறுகளுக்கான களத்தை நோக்கி அவர் வந்திருக்கிறார் என்கின்ற செய்தியை வைத்து பார்க்கின்ற பொழுது இதன் பின்னால் ஏதோ ஒரு நாடகம் இருக்கிறதா என்கின்ற கேள்வி எழும்புகின்றன. இன்னும் சில ஊடகங்கள் இதை குறித்து வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியில் அவர்கள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விடயம் என்னவென்றால், இந்த இளைஞர் கொழும்பில் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் நின்று கொண்டிருந்த பொழுது ஒரு குறிப்பிட்ட ஒரு சிலர் ஒரு வாகனத்தில் வந்தவர்கள் ஒரு குறிப்பிட்ட சில பொருட்களை அவருடைய கையிலே கொடுத்து, இந்த பொருளை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள், நாங்கள் ஒரு சிறிது நேரம் கழித்து வந்து உங்களிடம் அதை பெற்றுக்கொள்கிறோம் என்று சொன்னதாகவும், ஆனால் அதற்குள் காவல்துறையை சார்ந்தவர்களும் விசாரணையை மையப்படுத்தியவர்களும் வந்து இந்த இளைஞரை கைது செய்து கொண்டு சென்றார்கள் என்கின்ற பதிவுகளும் ஒரு சில ஊடகங்களில் எடுத்து வைக்கப்படுகின்றன. அப்படி என்றால் அந்த இளைஞருடைய கையிலே கொண்டு போய் அந்த பொருட்களை கொடுத்தவர்கள் யார் என்கின்ற ஒரு கேள்வி எழும்புகிறது. அப்படி அந்த பொருட்கள் கொடுக்கப்படவில்லை என்றால் கொடுக்கப்பட்டதாக ஒரு செய்தி ஏன் கிளம்பியது என்கின்ற கேள்வியும் எழும்புகின்றது. இந்த கேள்விகளுக்கான விடைகளை அரசு சார்ந்தவர்கள் எடுத்து வைத்திருக்கிறார்களா என்றால் இல்லை. ஆனால் அரசு சார்ந்தவர்கள் போதை, ஆயுதங்கள் போன்றவற்றை முன்னிலைப்படுத்திய ஒரு செய்தியை எடுத்து வைத்து இயக்கத்தை சார்ந்தவர்கள் மீள் உருவாக்கம் காண்பதற்கான களங்களை எடுத்துக்கொண்டு பயணிக்கிறார்கள் என்பதை முன்னிலைப்படுத்துவதற்கான ஒரு களத்தை எடுத்திருக்கிறார்களா என்கின்ற கேள்விதான் இங்கு எழும்புகின்றன. எதற்காக இப்படி ஒரு கருத்தை ஆட்சியாளர்கள் இப்பொழுது கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு எண்ணம் மனதிற்குள் எழும்புகின்றன. செம்மணி விடயத்தை மையப்படுத்தி ஆட்சியாளர்களுக்கு கடும் நெருக்கடி இருக்கிறது என்பது பரவலாக பேசப்படுகின்ற ஒரு செய்தி. அதுபோல செம்மணி விடயத்தை ஐநா மன்றத்தின் ஆணையர் நேரடியாக பார்த்துவிட்டு சென்று விட்டார். எனவே ஐநா மன்றத்தில் வைக்கக்கூடிய பதிவில் இது சார்ந்த கருத்துக்களை அவர் எடுத்து வைப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதுபோல இராணுவத்தின் மீதும் ஆட்சியாளர்கள் மீதும் ஒரு அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய தீர்மானம் இப்பொழுது உருவாகும் என்று சொல்கின்றார்கள். முன்பு இந்த தீர்மானம் உருவாக்கப்பட்ட பொழுது அதற்கு கால அவகாசம் கேட்கப்பட்டதும் விசாரணைக்கான நேர ஒதுக்கீடுகள் கேட்கப்பட்டதின் அடிப்படையில் அது 2 வருடம் நீட்டிக்கப்பட்டது. தற்பொழுது மீண்டும் அந்த தீர்மானம் அமுலுக்கு வரக்கூடிய ஒரு களத்தை, தீர்மானம் கொண்டு வரக்கூடிய ஒரு களத்தை இப்பொழுது ஐநா மன்றம் எடுக்க இருக்கிறது. குறிப்பாக பிரித்தானியாவை சார்ந்தவர்கள் ஒரு மிகவும் அழுத்தமாக இந்த தீர்மானத்தை கொண்டு வந்து அவர்கள் நிறைவேற்ற இருக்கிறார்கள் என்கின்ற ஒரு செய்திகள் வருகின்றன. அப்படி என்றால் இலங்கை ஆட்சியாளர்களுக்கு அது ஒரு பெரிய சிக்கலாக மாறும் என்கின்ற ஒரு நிலைப்பாடு உருவாகிறது. எனவே ஆட்சியாளர்கள் தங்களுடைய இராணுவத்தை காப்பாற்றுவதற்கும் முன்பு ஆட்சியில் இருந்தவர்களை காப்பாற்ற வேண்டிய ஒரு நெருக்கடி ஏற்படுகிறது. அந்த நெருக்கடிக்கு எதை நாம் எதிர்வினையாக வைத்தால் சரியாக இருக்கும் என்று திட்டமிடுகிறார்கள். அந்த திட்டமிட்டதின் வெளிப்படையாகத்தான் ஒரு இயக்கத்தை சார்ந்தவர்கள் இப்பொழுது மீள் உருவாக்கம் காண்பதற்கான களங்களை எடுத்துக்கொண்டு பயணிக்கிறார்கள். எனவே நாங்கள் முன்பு எடுத்த நடவடிக்கைகள் சரியானதாகத்தான் இருக்கிறது. நாங்கள் இப்பொழுது அதற்கு ஒரு அதாவது லகுவாக நாங்கள் அதை கையாளாமல் விட்டுவிட்டால் மீண்டும் எங்கள் நாட்டிற்குள் அது பெரும் சிக்கலை உருவாக்கும். அவர்களை பொறுத்த மட்டில் அவர்கள் போதை வஸ்துக்களை எல்லாம் கடத்தக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்கின்ற தோற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் இதுபோன்ற செய்திகள் முதன்மைப்படுத்தப்படுகிறதா என்கின்ற கேள்விகளும் பலருடைய மனங்களில் எழும்ப தொடங்கி இருக்கின்றன. ஆனால் தற்பொழுது இன்னொரு கேள்வியும் இந்த விடயத்தை மையப்படுத்தி எழும்புகின்றன. காரணம் 15, அதாவது அந்த இளைஞருக்கு 30 வயது என்று குறிப்பிடுகின்றார்கள். இந்த 2009ஆம் ஆண்டு நடந்த அந்த இறுதிக்கட்ட போர் முடிவடைந்து 16 ஆண்டுகள் முடிவடைந்து விட்டன. எனவே இந்த இளைஞர் அப்பொழுது 12 வயதிலிருந்து 13 வயதிற்குள் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு தான் இருக்கின்றது. 12 வயதிலிருந்து 13 வயதிற்குள் இருக்கக்கூடிய இளைஞர் இயக்கத்தில் ஒரு முக்கிய களமாக இருந்து களமாடினார் என்று சொல்லக்கூடிய கருத்து ஏற்புடையதா என்கின்ற கேள்வியும் மனதிற்குள் எழாமல் இல்லை. ஒட்டுமொத்தமாக ஏதோ ஒரு நாடகத்தை பின்னி பிணைந்து அந்த நாடகத்தை முதன்மைப்படுத்துவதற்கான ஒரு களத்தை எடுத்துக்கொண்டு இதுபோன்ற செய்திகளுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படுகிறதா என்கின்ற கேள்விகள் எழும்பாமல் இல்லை. சற்று நாம் இதை சிந்தித்து பார்க்கின்ற பொழுது இதன் பின்னால் ஒரு பெரிய அரசியல் இருக்கிறதா என்பதுதான் நம் மனதிற்குள் எழும்பக்கூடிய ஒரு கேள்வி. காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.